வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தொடர் சரிவில் காணப்படுற தங்கத்தோட விலை இன்னைக்கு மட்டும் என்ன இருக்குன்னா 24 கேரட் 2800, 22 கேரட் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா 2500 சரிவில் காணப்படுது. இந்த சரிவின் வேகமும் தாக்கமும் இந்த வாரத்தில் மேலும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளும் சூழலும் சிறப்பாகவே அமைஞ்சிருக்கு. இதை பற்றிலாம் நீங்கள் வந்து உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 24 கேரட் தங்கம் பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 7473 இருந்தது. 28 ரூபாய் விலை சரிஞ்சு 7445 ஆகும். 8 கிராம் 59,784 இருந்தது. 224 ரூபாய் விலை சரிஞ்சு 59,560 ஆகும். 10 கிராம் 74,730 இருந்தது. 280 ரூபாய் விலை சரிஞ்சு 74,450 இருக்கு. 100 கிராமோட விலை 7,47,300 இருந்தது. 2800 ரூபாய் என்ன இருக்குன்னா நம்மளுக்கு வந்து விலை சரிஞ்சு 7,44,500 காணப்படுது. 59,000 காணப்படுற இது மேலும் நம்மளுக்கு வந்து குறைந்தபட்சம் 2200லேருந்து அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா 5200 வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. இதே வேளை 22 தங்கம் ஒரு கிராம் 6850 இருந்தது. 25 ரூபாய் விலை சரிஞ்சு 6825 இருக்குது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 54,800 இருந்தது. 200 ரூபாய் விலை சரிஞ்சு 54,600 காணப்படுது. 10 கிராம் 68,500 இருந்தது. 250 ரூபாய் விலை சரிஞ்சு 68,250 இருக்கு. 100 கிராம் 6,85,000 இருந்தது. நம்மளுக்கு என்ன இருக்குன்னா 2500 ரூபாய் விலை சரிஞ்சு 6,82,500 ரூபாயாக காணப்படுது. இதெல்லாம் 54,000 காணப்படுறது. மேலும் சரிய வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா 2050 ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக 5015 ரூபாய் அப்படிங்கிற ரேஞ்சில் நம்மளுக்கு என்ன ஆக போகுதுன்னா நம்ம இந்த 22 கிராம் தங்கத்தோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதே வேளையில் நம்ம குறைவான விலையில் தங்கம் வாங்கணும்னா நம்ம என்ன பண்ணலாம்னா 18 கேரட்டில் வாங்க முடியும். அந்த 18 கேரட் தங்கத்தோட விலை ஒரு கிராம் 5611 இருந்தது. 21 ரூபாய் விலை சரிஞ்சு 5590 காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 44,888 இருந்தது. நம்மளுக்கு 168 ரூபாய் என்ன இருக்குன்னா விலை சரிஞ்சு 44,720 இருக்கு. 10 கிராம் 56,110 இருந்தது. 210 ரூபாய் விலை சரிஞ்சு 55,900 காணப்படுது. 100 கிராம் 5,61,100 இருந்தது. 2100 ரூபாய் விலை நம்மளுக்கு என்ன இருக்குன்னா சரிஞ்சு 5,59,000 இருக்கு. 44,000 காணப்படுது. 1500லேருந்து 3500 வரைக்கும் சரிய வாய்ப்புகள் இருக்குது. அதே போலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா டைட்டான் மற்றும் கல்யாண் ஜுவல்லர்ஸ் போன்ற பெரிய நிறுவனங்கள் தங்கத்தில் 70 to 90% வரை பாதுகாக்கின்றன. இந்தியாவில் தங்கம் எப்படி நாளுக்கு நாள் டிமாண்டில் உள்ளதோ அதே போல் நகைகளின் பங்குகளும் இப்போது மின்னத் தொடங்கியுள்ளது. அதிலும் மத்திய பட்ஜெட்டில் தங்கம் மீதான சுங்க வரியை குறைத்ததிலிருந்து பல பங்குகள் சிறப்பான உயர்வுகளை சந்தித்து வருகின்றன.